இப்போ சட்டி காஞ்சிச்சு, நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுடலாம். கடுகு பொரிஞ்சோடனே சோம்பு போட்டுடலாம். வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை போட்டுடலாம். பாருங்க, பீட்ரூட் வந்து நம்ம எவ்வளோ பொடியாக நறுக்கியிருக்கோம் பாருங்க. இப்போ இதில் போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. சிம்மிலே வச்சுக்கோங்க, இல்லைன்னா சீக்கிரம் வேகாது, டேஸ்டாக இருக்காது. கல் போட்டுக்கிறேன். மஞ்சத்தூள், தண்ணிலாம் ஊற்றக்கூடாது, இதுலேயே வந்து நம்ம வெந்து போயிடும். இப்போ மூடி வச்சிடலாம். ஓப்பன் பண்ணலாம். அடிக்கடி கிளறி விட்டுக்கோங்க. பாருங்க, இதுலேயே பாருங்க, நம்ம தண்ணி ஊற்றவே இல்லை. ஆனால் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, அடி பிடிக்கல, ஒன்றுமே பண்ணல. ஏன்னா சிம்மில் வச்சிருக்கிறதுனால. ஆனால் அதே வெந்துடும். அதில் நம்ம மிளகாத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாம். பாருங்க, காரத்தை அந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு கிளறிக்கலாம். பாருங்க, கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். பரட்டி எடுத்துட்டு 2 முட்டை ஊற்றிருக்கல, கலந்து வச்சிருக்கேன். இதை வந்து நம்ம அப்படியே ஊற்றிட்டு கலக்கக்கூடாது. ஊற்றிடுறேன். அப்படியே மூடி வச்சிருங்க. ஓப்பன் பண்றேன் பாருங்க. இப்போ நடுவில் பார்த்தீங்களா அப்படியே இருக்கு. அப்போ என்ன பண்ணணும், இந்த ஓரத்தில் இருக்கிற காயெல்லாம் நம்ம மேலாக கலக்காம அது மேலே போட்டு விட்டுருணும். பாருங்க, இப்படி போட்டுட்டிங்கன்னா மேலே அது வந்து வெந்து போயிடும். இப்போ மூடி வச்சிடலாம். பாருங்க, பிள்ளைங்களுக்கு சத்தானது, முட்டையெல்லாம் நல்லா இருக்கும். பாருங்க, பீட்ரூட் பொரியல் ரெடி ஆயிடுச்சு.